லடாக் போன்ற கடினமான மலைப்பகுதிகளில் பயன்படுத்துவதற்கு ஏற்றவாறு இந்தியாவில் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட இலகுரக பீரங்கிகளை DRDO எனப்படும் பாதுகாப்பு மற்றும் ஆராய்ச்சி மேம்பாட்டு அமைப்பு அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த பீரங்கி முற்றிலும் இந்தியாவிலேயே வடிவமைக்கப்பட்டு தயாரிக்கப்பட்டது. இதற்கு ஜோரோவார் என்று பெயரிடப்பட்டுள்ளது. லடாக் பகுதியில் லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் எல்லையில் சீனா படையை குவித்துள்ளது. இதனால் இந்திய இராணுவத்திற்கும் லடாக் எல்லையின் மறுபகுதியை ஆக்கிரமித்துள்ள சீன இராணுவத்திற்கும் இடையே அவ்வப்பொழுது மோதல்கள் நடைபெற்று வந்தன. 2 ஆண்டுகளுக்குள் வடிவமைக்கப்பட்டு தயாரிக்கப்பட்டுள்ள இந்த பீரங்கி DRDO மற்றும் L&T ஆகிய நிறுவனங்களின் கூட்டு முயற்சியால் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த பீரங்கி சோதனை செய்வதற்காக சென்னைக்கு கொண்டு வரப்பட இருக்கிறது. சோதனை வெற்றிகரமாக முடிவடைந்தவுடன் ஜோரோவார் பீரங்கி இராணுவத்தில் சேர்க்கப்படும். சோதனை முடிய 1.5 ஆண்டுகள் வரை ஆகும் என்று DRDO தெரிவித்துள்ளது. இதுகுறித்து DRDO அதிகாரிகள் கூறுகையில், லடாக் எல்லைப் பகுதியில் 2020ஆம் ஆண்டு இந்திய இராணுவத்திற்கும் சீன இராணுவத்திற்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. அப்பொழுது இந்திய இராணுவத்தால் அதிக எடை கொண்ட பீரங்கிகளை லடாக் பகுதிக்கு கொண்டு செல்ல சிரமம் ஏற்பட்டது. இதையடுத்து குறைவான எடை கொண்ட இலகுரக பீரங்கிகளை தயாரிக்க DRDO L&T நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்தது. இந்த பீரங்கி 19 மாதங்களில் தயாரிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் டைப் 15 ரக பீரங்கிகளை விட இது எடை குறைவானது மற்றும் துல்லியமாக தாக்கக்கூடியது. 25 டன் எடை கொண்ட இந்த பீரங்கியில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஜான் கோக்கரில் என்ற பெல்ஜியம் நிறுவனத்தின் 105 mm ரக துப்பாக்கிகள் பொருத்தப்பட்டுள்ளன. இதில் UAV எனப்படும் ஆளில்லா உளவு விமானம் இணைக்கப்பட்டுள்ளது. இந்திய இராணுவத்திற்கு 354 இலகுரக பீரங்கிகள் தேவைப்படுகிறது. அனைத்து சோதனைகளும் முடிவடைந்தவுடன் 2027ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் இந்த பீரங்கி இராணுவ பயன்பாட்டிற்கு வரும் என்று DRDO அதிகாரிகள் தெரிவித்தனர்.